மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களை திருப்பி அனுப்பியது குறித்து மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். விவரம்.
மதுரை கோவையில மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு அதற்கான விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பியிருந்த நிலையில அந்த திட்ட அறிக்கையை மீண்டும் தமிழக அரசுக்கு திரும்ப அனுப்பியது மத்திய அரசு. இது குறித்து இந்த விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரை 31 கிலோமீட்டருக்கு இந்த திட்டமானது வடிவமைக்கப்பட்டது. அதே போல கோயம்புத்தூர்ல 39 கிலோமீட்டர் தொலைவுக்கு அவிநாசி சாலை முதல் கருமத்தம்பட்டி வரையிலும் இந்த திட்டம் செயல்படுத்துவதாக இருந்தது. இந்த நிலையில தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த அந்த விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசு திரும்ப அனுப்பியது. மதுரை மற்றும் கோவை நகரங்களுக்கு முன்மொழியப்பட்ட அந்த மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான மத்திய அரசு ஒப்புதல் தர மறுத்திருக்கக்கூடிய நிலையில அதற்கான விளக்கத்தை தற்போது கொடுத்திருக்கிறாங்க. இரண்டு நகரங்களிலும் மக்கள் தொகை 20 லட்சத்துக்கும் குறைவாக இருப்பதால் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அந்த விளக்கத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி கோயம்புத்தூர் நகரத்தின் மக்கள் தொகை 15.84 லட்சமாகவும் மதுரை நகரத்தின் மக்கள் தொகை 15 லட்சமாகவும் இருப்பதாக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் அந்த விளக்கத்துல தெரிவித்திருக்கிறாங்க. பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருக்கிறாங்க. மெட்ரோ ரயில் கொள்கை 2017 படி மெட்ரோ ரயில் திட்டத்தை திட்டமிட்ட நகரத்தின் மக்கள் தொகை 20 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்று அந்த விளக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த செய்தி குறிப்புல மெட்ரோ திட்டங்கள் செலவு மிகுந்தவை, நீண்ட கால நிலைத்தன்மை கவனமாக திட்டமிட வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைத்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட இந்த கோயம்புத்தூர் மற்றும் இந்த மதுரை நகரங்களுக்கு விரிவாக அந்த நகரங்களுக்கு வலுவான பேருந்து அமைப்பு, அதாவது BRTS என்று சொல்லக்கூடிய விரைவான பேருந்து போக்குவரத்து அமைப்பு தான் சரியாக இருக்கும் என்றும் முன்மொழிந்திருக்கிறாங்க. பல்வேறு காரணங்களை மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய அந்த விளக்கத்துல தெரிவித்திருக்கிறாங்க. அந்த விளக்கத்துல நம்ம பார்க்கும்போது மதுரை மற்றும் கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டங்களை திரும்ப அனுப்பியதற்கான அந்த காரணங்கள்ல கோயம்புத்தூரில் சராசரியாக மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்துல வாகனங்கள் பயணப்படும் நிலையில மெட்ரோவின் சராசரி வேகம் மணிக்கு 34 கிலோமீட்டராக தான் இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறாங்க. சாலையின் வாகனத்துல சராசரி வேகம் மெட்ரோ ரயில் வேகத்திற்கு கிட்டத்தட்ட சமமாக இருக்கிறது. அதன் காரணமாக அந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் மெட்ரோ ரயிலை அதிக அளவுல நாடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல 34 கிலோமீட்டர் தூர மெட்ரோ சேவையில் தினசரி 5.9 லட்சம் பயணங்கள் மேற்கொள்ள முடியும் என்றும், அதே போல மெட்ரோ திட்டம் கோவையில் கொண்டு வரப்பட்டால் எதிர்பார்த்த அளவுக்கு பயணிகள் அதனை நாட மாட்டார்கள் என்று அந்த விளக்கத்துல தெரிவித்திருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.